வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம ஒரு ரொம்ப முக்கியமான டாபிக் தான் பார்க்க போகிறோம். இது ஒரு இம்பார்ட்டண்ட்டான டாபிக்னு ஏன் சொல்கிறேன்னா, இது நம்ம சில பேர் நம்ம லைஃப்பில் அனுபவிச்சிருக்கலாம். ஆனால் அதுக்கு என்ன பேர் என்ன பொருள்னு தெரியாமலே அந்த கஷ்டத்தை கடந்து சென்றிருக்கலாம். இல்லை நம்ம அந்த விஷயத்தை தெரியாமல் பண்ணி சில பேருக்கு கஷ்டத்தை கொடுத்துருக்கலாம். வித் நோ ஃபர்தர் டிலே, இன்னைக்கு நம்ம Lovebombing பற்றி தான் பேச போகிறோம். காதல் வெடிகுண்டு அப்படின்னு லிட்ரலாக தமிழ்லையும் சொல்லலாம். சரி, இது என்ன Lovebombing அப்படின்னு கேட்குறீங்களா? வாட்ச் பண்ணுங்க இந்த வீடியோவை ஃபுல்லாக, நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரி, லவ் பாம்பிங்னா என்னன்னு இப்போ தெரிஞ்சுக்கலாம். லவ் பாம்பிங்னா என்ன? ஒருத்தர் உங்களுக்கு ஆரம்பத்திலேயே அளவுக்கு மீறின அன்பையும் பாசத்தையும் காமிக்க ஆரம்பிச்சிருவாங்க. உங்களுக்கு புகழாரம் சூட்டுறது, ஏகப்பட்ட கிஃப்ட்ஸ் வாங்கி தர்றது, உங்களோட எல்லா விஷயத்துக்கும் அதிகமான அக்கறை காட்டுவாங்க. பா, இப்படி ஒரு பார்ட்னரா அப்படின்னு நீங்களே பயங்கர ஆச்சரியப்படுற அளவுக்கு அவங்க இருப்பாங்க. அதுதான் Lovebombing. என்னடா அன்பு காட்டுறதெல்லாம் டேட்டிங் கோச் ரெட் ஃப்ளாகாக சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்குறீங்களா? ஏன் இது ரெட் ஃப்ளாக்னு தெரிஞ்சுக்கலாம். அன்பு காட்டுறதை ஏன் நான் வந்து ரெட் ஃப்ளாக் அப்படின்னு சொல்கிறேன்னா, இந்த அன்பு வந்து நிலைச்சி இருந்தால் பரவாயில்ல. ஆனால் இந்த அன்பு ஒரு சில நாட்கள் ஆரம்பத்தில் மட்டும் இருந்துட்டு அப்புறம் மறைஞ்சிருச்சுன்னா அது அந்த அன்பை ரிசீவ் பண்ணவங்களுக்கு ஒரு மாதிரி ஆகிடும். அது திருப்பி கிடைக்காத போது ஏதோ ஒரு விஷயம் குறையிற மாதிரி அவங்களுக்கு இருக்கும். சரி, ஏன் சில பேர் இந்த மாதிரி Lovebombing பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு க்யூரியாசிட்டியில் பார்த்தா 4 முக்கியமான ரீசன்ஸ் நம்ம கண்ணுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக தெரியப்படுதுங்க. ஒன்று என்னன்னா, அவங்களுக்கு ஒரு கண்ட்ரோல் உங்கள் மேலே வேணும். இப்போ நீங்கள் சாதாரணமாக நடந்து போயிட்டு இருப்பீங்க, உங்களுக்கு அவங்க மேலே எந்த இன்ட்ரெஸ்ட்டும் இருக்காது, உங்கள் லைஃப்பை நீங்கள் பார்த்துட்டு போயிட்டே இருப்பீங்க. பட் உங்கள் லைஃப்பில் அவங்களுக்கு ஒரு கண்ட்ரோல் வேணும்னா, ஒரு கட்டுப்பாட்டை ஏற்படுத்துறதுக்காக ரொம்ப சீக்கிரமாகவே அவங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ளே நீங்கள் வந்து விழணுன்ற ஒரே காரணத்துக்காக அவங்க வந்து உங்கள் மேலே அளவுக்கு மீறின அன்பு ஆரம்பத்திலே காட்டுவாங்க. ரெண்டாவது வந்து தன்னம்பிக்கை குறைபாடு. ரொம்ப சீக்கிரமாக அவங்கள புகழறதுனாலையோ இல்லை ரொம்ப அவங்களுக்கு நிறைய கிஃப்ட்ஸ் வாங்கி தரதுனாலையோ தெரிய வர்றது என்னன்னா, அவங்களுக்குள்ள ஒரு தன்னம்பிக்கையே இல்லை. அதனால உங்கள்கிட்ட புகழாரமோ கிஃப்டோ வாங்கி கொடுக்கறதுனால தனக்கு ஒரு அங்கீகாரம், ஒரு ரெசிப்ரோகேஷன் இல்லை ஒரு வேலிடேஷன் கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. மூணாவது முக்கியமா இது மொத்தமாக சுயநலங்க. ஏன்னா ரொம்ப ஈஸியாக உங்களை அவங்க வலையில விழ வச்சிடலாம் இல்லையா? வச்சு விழுந்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் அவங்க சொல்றதை நீங்கள் கேட்க ஆரம்பிச்சிருவீங்க படிப்படியாக. அண்ட் நாலாவதாக முக்கியமாக மனநல பிரச்சனைகளும் நம்மளால பார்க்க முடியும் இந்த மாதிரி ரிலேஷன்ஷிப்பில் Lovebombing பண்ணுறவங்கள.
சில சமயங்களில் இது ஒரு மனநிலை பிரச்சனையாகவே கருதப்படுகிறது. ஏன்னா நார்சிசிஸ்டிக் பர்சனாலிட்டி டிஸார்டர் உள்ளவங்க இந்த மாதிரி லவ் பாம்பிங்கை ரொம்ப அடிக்கடி செய்ய முடியுது பார்க்குறோம். ரொம்ப ஸ்டார்டிங்லேயே நான் உனக்கு கார் வாங்கி தரேன், இல்லை நீ ரொம்ப அழகாக இருக்க, உனக்கே என்ன பிடிக்குது, இந்த மாதிரி கேள்விகள்லாம் ரொம்ப கேட்டாங்கன்னா நீங்கள் ரொம்ப அலர்ட்டாக தான் இருக்கணும். மெயினாக லவ் பாம்பிங்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிறத விட ரொம்ப முக்கியமானது, இந்த லவ் பாம்பிங்கால் நீங்கள் அஃபெக்ட் ஆகிருக்கீங்கன்னா அதுலேருந்து எப்படி வெளில வர்றது, நீங்கள் எப்படி ஹீல் ஆகுறது, எப்படி வந்து நீங்கள் மூவ் ஆன் பண்ணுறது, அந்த பர்சனை எப்படி மன்னிச்சுட்டு உங்கள் லைஃப்பில் நீங்கள் கடக்கிறதுன்றது தான் இந்த வீடியோவோட முக்கியமான எய்மே. ஸோ தொடர்ந்து பாருங்கள். எனக்கு புரியுது, லவ் பாம்பிங்கால் பாதிக்கப்பட்டு அதுலேருந்து வெளிவரது அவ்வளோ ஈஸி கிடையாது. நம்ம முதல்ல நம்ம உணர்வுகளை ஹானர் பண்ணணும். உங்கள் ஃபீலிங்ஸை இன்வாலிடேட் பண்ண வேணாம். நான் ஏன் இப்படி ஏமாந்து போனேன் அப்படின்னு சொல்லி உங்களை நீங்களே திட்டிக்காதீங்க. முதல்ல உங்களை நீங்கள் மன்னிக்க பழகுங்க. ஏன்னா இந்த விஷயம் எல்லாருக்குமே நடக்கும். இது ஒரு சாதாரணமான விஷயம். ஒருத்தர் அன்பு காட்டிட்டு பின்னாடி அந்த அன்பை எடுத்துக்கும் போது அது யாரையா இருந்தாலும் அதை பாதிக்கும். அண்ட் அன்பை பொதுவாக எல்லாருமே நம்புவாங்க. நீங்கள் உதவி கேளுங்க. உங்கள் நண்பர்கள்கிட்ட, குடும்பத்தினர்கிட்ட பேசுங்க. முடிஞ்சால் ஒரு நல்ல கவுன்சிலர் இல்லை டேட்டிங் கோச் ஆனால் என்கிட்ட நீங்கள் உங்களோட ஃபீலிங்ஸை ஷேர் பண்ணலாம். எல்லைகளை முதல்ல உருவாக்குங்க. ஏன்னா ஒரு கிளியர் பவுண்டரி தேவை. யாரையும் ரொம்ப சீக்கிரமாக நம்பிடாதீங்க. யாரோட பழக ஆரம்பித்தாலும் கொஞ்சம் டைம் கொடுங்க அந்த ரிலேஷன்ஷிப்பை நீங்கள் முழுமையாக புரிஞ்சுக்கிறதுக்கும் ட்ரஸ்ட் பண்ணுறதுக்கும். உங்களை கவனிச்சுக்கோங்க. நல்லா சாப்பிடுங்க, ஒர்க் அவுட் பண்ணுங்க, நல்லா வாழுங்க. அண்ட் மன்னிக்கிறது வந்து உடனே நடந்துடாது. அது அவ்வளோ ஈஸியும் கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமாக முடிஞ்ச அளவுக்கு அந்த நிலையை நீங்கள் அடைஞ்சிருவீங்க. மற்றவங்களை மன்னிக்கிறது முக்கியம் இல்லை. நீங்கள் உங்களையே முதல்ல மன்னிச்சுக்கோங்க, அப்புறமா மற்றவங்கள மன்னிக்கலாம். அண்ட் கடந்த காலத்தை விட்டுட்டு முன்னேற முயற்சி பண்ணுங்க. நடந்தது நினச்சிக்கிட்டே அவன் அதை சொன்னான், இது சொன்னான், அப்புறம் ஏன் போயிட்டான் அப்படி யோசிக்கிறது பதில அவ இதை சொன்னா அப்படின்னு கூட யோசிக்கா. புதுசாக ஒரு வாழ்க்கையை ஆரம்பிக்க இது ஒரு வாய்ப்புன்னு நினச்சிக்கோங்க. நல்ல சான்ஸ் அப்படின்னு நினச்சிக்கோங்க. வச்சுக்கோங்க நண்பர்களே, நீங்கள் தனியாக இல்லை. நிறைய பேர் இந்த மாதிரி அனுபவங்களை சந்திச்சிருக்காங்க. ஏன்னா அதுலேருந்து வெளியிலையும் இந்த வந்திருக்காங்க. ஸோ தைரியமாக இருங்க, உங்களாலையும் இதுலேருந்து மீண்டு வெளியில் வர முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கோ இல்லை உங்களுக்கோ இந்த மாதிரி அனுபவங்கள் ஏற்பட்டிருந்தா அதை பற்றின உங்களுடைய ஹீலிங் ஜேர்னியை காமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் Tamil Dating Coach. Tada!